அ.தி.மு.க முன்னாள் அமைச்சர் Jayakumar சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்ப்போம்.
அதுபோல் எண்ணற்ற அதாவது வந்து கொடுமைகள் தமிழ்நாட்டு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்க சூழ்நிலையில் அதெல்லாம் வாங்க விவாதத்துக்கு நாங்கள் மேடை போட தயார், எப்போ வரீங்க, மேடை ரெடியாக இருக்கு, வர தயாரா ஸ்டாலினு அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் கேட்டார். அப்போ ஒரு உண்மையாக ஒரு திராணி, தெம்பு, தைரியம், அதே போன்று ஒரு அறிவு திறமை இருந்தால் முதலமைச்சர் உடனே அதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா கேட்டது யாரு? ஒரு சாலையில போகிற குப்பம் சுப்பம் இல்லை, கேட்டது வந்து ஒரு எதிர்கட்சியினுடைய ஒரு தலைவர், ஒரு கழகத்துடைய பொதுச் செயலாளர். அவர் வந்து கேட்டிருக்காருன்னா உடனே முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கா, நான் வரேன் எப்போன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு ஒரு திறமை உள்ள ஒரு நிர்வாக ஆற்றலுடைய ஒரு அறிவு கூர்மையுடைய ஒரு ஒரு முதலமைச்சரை நாம் வந்து பாராட்டலாம். அதை விட்டுட்டு
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஆடை கூப்பிட்டா குட்டி வருது, குட்டி அதாவது அதாவது கூட்டுது ஆடை, குட்டி வருது. இந்த குட்டி என்கின்ற அந்த ரகுபதி நேற்று வந்து வாய் திறந்திருக்கு. இந்த ரகுபதி யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் இதய புரட்சி தலைவியால் அடையாளம் காட்டப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ரத்தம் உறிஞ்சுவது போல உறிஞ்சி அட்டை போல உறிஞ்சி கொளுத்த பணக்காரராகி அதன் மூலம் பார்த்தீங்கன்னா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐக்கியமாகி இன்றைக்கு கோபாலபுரத்து கொத்தடிமையாக இருந்து இன்றைக்கு கொத்தடிமை வேலை செய்கின்ற ஒரு முறவாசல் செய்கின்ற அந்த ரகுபதி, திமுகவில் முறவாசல் செஞ்சா அவங்களுக்கு வந்து பதவி, அது யாரெல்லாம் முறவாசல் செய்கிறாங்க இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் பதவி எங்கள் கட்சியிலேருந்து போனவங்களுக்கு கொடுத்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அப்படி ஒன் ஆஃப் the முறவாசல் செய்த திரு ரகுபதி நேற்று திருவாய் மலர்ந்திருக்கார். எங்கிட்ட வாங்க பேச, உங்ககிட்ட யார் கூப்பிட்டா? உங்களையா கூப்பிட்டோம்? உங்க முதலமைச்சர் பெருசா பீத்திக்கிறீங்களா வாய்க்கிலேயே, எங்க முதலமைச்சருக்கு எல்லாம் தெரியும்னு. அப்புறம் முதலமைச்சர் வர சொல்லுங்க, இது ஒரே மேடையில் வந்து விவாதிப்போம், மாநில உரிமை யார் தாரை வார்த்தது, சட்ட ஒழுங்கு எப்படி எங்களுடைய ஆட்சியில் இருந்தது, இன்னைக்கு எப்படி சந்தி சிரிக்குது, எந்த அளவுக்கு வந்து விலைவாசி கட்டுப்படுத்தப்பட்டது, அதே போன்று தமிழர் உரிமை எங்கள் ஆட்சியில் எப்படியெல்லாம் மீட்கப்பட்டது, உங்களுடைய ஆட்சியில் டெல்லிக்கு வந்து காவடி தூக்கி எப்படியெல்லாம் தாரை வார்க்கப்பட்டது, அதெல்லாம் வந்து மேடை போட்டு பேசலாம் அப்படின்னு அறிவார்ந்த மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க? சவால், ஓகே சரியா கூப்பிட்டுருக்க எதிர்கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் ஸ்டாலின் போக வேண்டியதான் சரின்னு சொன்னா சரின்றது தான் நியாயம். ஆனா அதை விட்டுட்டு ஒரு கோழை போல பதுங்கி கொண்டு அவர் வந்து ரகுபதி போய் முன்ன தள்ளுறார் நாரடின்னு. ரகுபதியை கூப்பிடல. இதெல்லாம் ரகுபதியெல்லாம் ஒரு குட்டி ஆடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே துதி பாடிக்கிட்டு அங்கே ஸ்டாலினுக்கு ஜாலரா தட்டிட்டு கோபாலபுரத்து கொத்தடிமையை வந்து முறவாசல் செய்கிறவங்ககிட்ட நாங்கள் பேசணுமா? முறவாசல் செய்கிறவங்க கிட்ட நாங்கள் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்டாலின் வரட்டும் என்னைக்குன்னு சொல்லிட்டோம். வேஷ்டி நிமிஷம் நிமிஷம் கட்டுறாங்க. ஒரு கட்சியில வந்து ஒரு சோதனைகள் ஒரு சகஜம். ஆதி காலம் தொட்டு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் எத்தனையோ சோதனைகள் சந்தித்தது. ஆனால் சந்திச்ச காலத்திலிருந்து அன்றைக்கு கூட அடி மாறாமல் பெரல் மாறாமல் இன்றைக்கு ஒரே கட்சி என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு கட்சி வேண்டிய கட்சி இருக்கிறோம். மானத்தோடு கௌரவத்தோடு தலை நிமிர்ந்து நாங்கள் நடக்கிறோம். ரகுபதியால் சொல்ல முடியுமா தலை நிமிர்ந்து நடக்கிறேன்னு? மானம் இருக்கா ரகுபதிக்கு? வெக்கம் இருக்கா? ரோசம் இருக்கா? பணம் மட்டுமே தானே குறிக்கோள். பதவி.
அதிமுக முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்.